அதுதான் சொல்றேன். நான் இருக்கிற ஒழுக்கத்தை, என் காலை கழுவி குடிச்சிக்கிற தண்ணி கூட நீ குடிக்க அது அருகதை கிடையாது உனக்கு. என் நிழலை கூட தொட உனக்கு. நானும் என் வீ- வீட்டுக்காரரும் எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்றோம்னு உனக்கு தெரியுமா? தவசி வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்கிறோம், எங்களுக்கு தான் தெரியும். அனுபவிக்க வேண்டிய வயசுல, வாழ வேண்டிய வயசுல வாழாம எட்டு வ- எ- அவருக்கு நல்லா தெரியும், என்னோட வாழ்ந்தா அஹ், சு- இன்பமான வாழ்க்கை அமையாது அப்படின்னு நல்லாவே தெரியும். ஏன்னா என் உடம்புல அவ்வளோ மெடிக்கல் ப்ராப்ளம். நான் வந்து ஒரு தகுதியான பொண்ணு கிடையாது. குடும்ப வாழ்க்கைக்கு தகுதியான பொண்ணு நான் கிடையாது, தெரியுமா? அதனாலதான் நீ எந்த ஆம்பளையும் நீ என்னை சேர்த்து வச்சு பேச முடியாது. எவனும் என்கிட்ட நெருங்க முடியாது. எவனா இருந்தாலும் ஒதுக்கி வச்சிருவேன். என் புருஷனையே கூட நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு தான் சொன்னேன். வேணாம், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னா உனக்கு குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைக்காது. நீ வே- நீ வேற பொண்ணை பார்த்து பண்ணிக்க, வேணாம். நான் உன்னை விரும்பினது உண்மைதான், நான் அப்படியே இருந்துக்கிறேன்னு. ஆனா எனக்கு குழந்தை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, உன்னோட நான் அந்யோன்யமா வாழ்ந்தாலும் சரி வாழலனாலும் சரி, நீ தான் என் பொண்டாட்டின்னு சொல்லி என் புருஷன் வந்து எனக்காக இன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காடி. என் புருஷன் காலையும் என் என் காலையும் சூடம் ஏத்தி கும்பிட்டு போ. அப்பயாவது உனக்கு புத்தி வருதான்னு பாப்போம்.
பண்ணுவா. அருமை குழந்தை இல்லாதவங்க கிட்ட போய் கேட்டுப்பார். இன்னைக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி ஒரு கருவை நிறுத்துறதுக்கு என் உயிரை கொடுத்துட்டு வந்தேன். எப்படி என் உயிரை கொடுத்துட்டு வந்தேன். ஒரு ஒரு வேதனையும் ரண வேதனை. ஒரே ஒரு டியூப் டெஸ்ட் எடுத்து பாருங்க மக்களே, நான் உண்மையா சொல்றேன், பாதி பிரசவத்துக்கு அது சமம். அப்படியாப்பட்ட ஒரு மரண வலி. ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு சிட்டிங்க்கும் நான் போய் கடவுள் வேண்டாத கடவுள் கிடையாது, வேண்டாத தெய்வம் கிடையாது. சின்னதா தும்பல் வந்தாலும் வலிக்கும், இரும்பல் வந்தாலும் வலிக்கும். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நைட்டும் எனக்கு யுகமா போச்சு. எத்தனை கடவுள்கிட்ட வேண்டியிருப்பேன், எத்தனை கடவுள்கிட்ட நேர்த்தி கடன் வச்சிருப்பேன், எத்தனை கடவுளை வந்து விழுந்து விழுந்து கும்பிட்டுருப்பேன், எவ்வளோ நாள் நைட்டும் பகலும் தூக்கம் இல்லாம அழுதுருப்பேன்னு எனக்கு தெரியும். என் வேதனை எனக்கு தெரியும். இந்த என் புருஷனுக்கு ஆரம்பத்துல கல்யாணம் ஆன புதுசுல என் உடல்நிலை சரியில்லாததை கருதி எனக்கு குழந்தை இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா உனக்கு உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கு, நீ அந்த வேதனையே தாங்க மாட்டேன்ற, இவ்வளோ வேதனையை அனுபவிக்கிற, இதுக்கு முதல்ல நம்ம சரி பண்ணிக்கலாம், குழந்தையும் வேணாம் ஒண்ணும் வேணாம், உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தைன்னு சொல்லிட்டு இருந்த மனுஷன் இந் அந்த வேதனையெல்லாம் இப்ப சரி பண்ணி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ எவ்வளோ சந்தோஷப்படுறாருன்னு நான் பாக்குறேன். அப்ப எனக்காக தான் அந்த மனுஷன் அந்த சந்தோஷத்தை கூட ஒதுக்கி வச்சிருக்கிறாரு. ஒரு குழந்தை வேணும் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தை கூட ஒதுக்கி வச்சிருக்காரு. இன்னைக்கு நான் கொஞ்சம் இருமுனாலும் நான் கொஞ்சம் தும்புனாலும் வந்து அது பண்ணாத, வயித்துல ரொம்ப பெயின் இது அழுத்தி தும்பாத, அழுத்தி இரும்பாத அப்படி சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் அப்படியே தாங்குறாரு.
எனக்கு எதனா கொஞ்சம் வலி இருந்து நான் அழுதேனா என் கூட சேர்ந்து அவரும் அழுகுறாரு. இப்போ ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தைய உருவாக்கி வெளியே கொண்டு வந்துடலாமான்னு காத்துக்கிட்டு இருக்கோம். தவமாக தவம் இருந்து காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படியாப்பட்ட பிள்ளை புள்ள வரம் வேணும்னு சொல்லி போகாத கோவில் இல்லை, ஏறாத பார்க்காத டாக்டர் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, பண்ணிக்காத டெஸ்ட் இல்லை. ஒவ்வொரு தடவையும் ஸ்கேன் பண்ணும்போது அந்த ஸ்கேனோட வேதனை எப்படி இருக்கும் தெரியுமா மக்களே? ரெண்டு நாளைக்கு அப்படி ஒரு வேதனை இருக்கும். மாத்திரை ஒவ்வொரு தடவையும் மாத்திரை போடும்போது அந்த மாத்திரை என்னென்ன எஃபெக்டை காட்டும் தெரியுமா? ஆ வாயை கட்டி வயிற்றை கட்டி ஒரு குழந்தைய உருவாக்கி கருவாக்கி கொண்டு வர வேலைக்கு நம்ம உயிர் போய் உயிர் வரும்.
தான் சிம்டம்ஸ் அப்படிதான் தெரியுது. அப்படியா விக்ரமண்ணா? Thank you, ரொம்ப thank you ball media சகோதரி. ஆலிஸ் உங்களுக்கு பேபி கேர்ள் தான், சிம்டம்ஸ் அப்படிதான் தெரியுது. அப்படியா விக்ரமண்ணா? Thank you, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு பேபினா இன்னும் சந்தோஷம், பெண் பிள்ளைனா இன்னும் சந்தோஷம், கூடுதல் சந்தோஷம். ஆலிஸ்மா your shorts is அத்திமா love you so much, thank you so much. Looking so beautiful, congratulations so both of you. Thank you, love you அதித்திமா, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களெல்லாம் நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். என்னுடைய பெயினான நேரத்துலலாம் என் கூட இருந்தீங்க, ரொம்ப நன்றி. ரொம்ப வாங்க வணக்கம். நான் ஆலிஸ்க்கு குட்டி ஆலிஸ் தான் பிறக்கும். Wow, <laughs> I am really very excitement. ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு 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 செகண்டும் எனக்கு ஒரு ஒரு யுகமா போயிட்டு இருக்கு. Thanks a lot Sugatha அம்மா, thank you so much. பெண் பிள்ளை பிறந்தால் நீ செய்தி என்று குரான் வசனம், அது ஒரு பாக்கியம். அதான் சொன்னேன். இன்ஷா அல்லா அல் ஆமீன். கண்டிப்பா எனக்கு எந்த குழந்தையா இருந்தாலும் சந்தோஷம் தான். ஆனா பெண் பிள்ளையா இருந்தா கூடுதல் சந்தோஷம். ஷார்ட் சூப்பர் பிரேயருக்கு பவர் இருக்கக்கா. இன்ஷா அல்லா கண்டிப்பா எல்லாருடைய பிரேயருக்கும், எல்லாருடைய வாழ்த்துக்களுக்கும், எல்லாருடைய மனசார நெஞ்சான சொன்ன வாழ்த்துக்களுக்கும் எல்லாமே இருக்கு. இன்னும் சீக்கிரம் சீக்கிரத்து கண்டிப்பா நல்ல விஷயங்கள் நான் சொல்றேன். Thank you so மச்மா. ஹாப்பிமா, நம்ம கெஸ் கரெக்ட் ஆகணும் கடவுள் வேண்டிக்கிறேன். இன்னும் சீக்கிரம் சீக்கிரமா அடுத்தடுத்து கண்டிப்பா நல்ல விஷயங்கள் நான் சொல்றேன். Thank you so மச்மா. ஹாப்பிக்கிறேன். கண்டிப்பா கண்டிப்பா. பொங்கல் ஓகே. எனக்கு பேத்தி தான் வேணும். கண்டிப்பா ஜீவம்மா, எனக்கும் பேத்தி தான். சரி, எனக்கும் பொண்ணு. ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ஐயுஐ பண்ணம்மா நான் ஒரு தடவை பண்ண சக்ஸஸ் இல்லை, ரெண்டாவது தடவை பண்ண அதில் தான் சக்ஸஸ். ஐவி ஐயுஐ பண்ணி பாருங்க, த்ரீ டைம்ஸ் வரைக்கும் பண்ணி பாருங்க. இல்லைன்னா ஐவிஎஃப் ட்ரை பண்ணுங்கம்மா. எனக்கு டியூப் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. எக் ஃபார்மேட் சூப்பராக இருந்தது. எக் எக் ஃபார்மேஷன் சூப்பராக இருந்தது. டியூபும் பர்ஃபெக்டாக இருந்தது. அவருக்கும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டில் சக்ஸஸ் ஆகலை, செகண்டில் சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பொண்ணு வர்றதுக்குள்ளே டேடியை வேலை.
மாத்திட்டாரா? தளபதி அழகா இருக்கீங்க.
ஓ!
எனக்கும் குழந்தை வரம் கிடைக்க ப்ரே பண்ணுங்க அண்ணா. வாழ்த்துக்கள்.
ஓகே.
நந்தினிமா கண்டிப்பா உ- உங்க எல்லாருக்கும் பிள்ளை இல்லைன்னு ஏங்குற அனைவருக்குமே நான் இன்னைக்கு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது அதுதான். எனக்கு கிடைச்சிருச்சு, கிடைச்சதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆஹ் எனக்கு கொடுத்த கடவுளுக்கு நன்றி அப்படின்னு நான் வேண்டிக்கல. எனக்கு கிடைச்ச மாதிரி எல்லாருக்கும் அந்த வரத்தை நீங்க கொடுக்கணும். ஏன்னா இது இல்லாம நான் எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தெரியும். இந்த வரம் கிடைக்கணும்னு நிறைய பெண்கள் தவமா தவம் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த வரம் கிடைக்கணும்னு தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ அதனால பெண்ணா பிறந்த எல்லாருக்கும் குழந்தை உண்டு. என்ன நம்ம எட்டி படிக்க கொஞ்சம் வருஷம் ஆகும், கொஞ்சம் சிரமப்படணும். அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த கனி நமக்கு கிடைக்காது. கிடைக்கிற வரைக்கும் நம்ம போராடணும். எனக்கு நல்லவங்க நாலு பேர் உதவி பண்ணாங்க. என்னோட சித்ராக்கா என்னோட இன்ப துன்பத்தில் கடைசி வரைக்கும் என் கூட நின்னாங்க. ஏன்னா என்ன நான் நல்லா இருக்கணும்னு நினைச்ச என்னோட சகோதர சகோதரிகள் என்னை வாழ்த்துனாங்க. இவங்க எல்லாரோட ஆசீர்வாதத்திலையும் அன்புனாலையும் எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் இது. ஸோ அதனால உங்களுக்கும் குழந்தை உண்டு, கவலைப்படாதீங்க. கண்டிப்பா ப்ரே பண்ணிக்கோங்க. சொல்றேன். ஜீவாம்மா கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜீவாம்மா சூப்பர், ஹாப்பிமா. டேட்டா டேட் எப்போ அக்கா? சொல்றேன்டா மலர், வாட்ஸ்அப்ல சொல்றேன். வயித்த காட்டு காட்டுன்னு சொன்ன மூதேவிங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு நாண்டுங்கடா. பால்முடியா சிஸ்டர் இன்னும் நிறைய நான் காட்டுவேனே. அஹ் அடுத்து அடுத்து இன்னும் ஏழு இருக்கு, ஒம்பது இருக்கு, அப்புறம் பாப்பா வரும், அது கண்ணு சிமிட்டும், எல்லாம் காட்டுவேனே. ஆலிஸ் நல்ல வருஷம் சொன்ன மாதிரி நெக்ஸ்ட் பர்த்டேக்கு உங்களுக்கு பேபி இருக்கணும்னு அதே மாதிரி ஆயிருச்சு. கண்டிப்பாடா, கண்டிப்பா நடக்கும். என் பர்த்டேக்குள்ளே வந்துரும்னு நினைக்கிறேன். அம்மா சொல்றேன். ஆலிஸ் நீங்க மாசமா இல்ல சொன்ன நாய்க்கு செருப்படி போங்க. சூப்பர். இன்னும் போட்டோ இருந்தா போடுங்க, வயிறு எரிஞ்சு சாகட்டும். இல்ல நான் இது பண்ணது எல்லாமே எடுத்து போடுறேன். லவ் பார்ட்னர்மா நிறையா காமிச்சா வாடகைக்கு கொண்டு வந்தாங்கன்னு சொல்றா ஒயிட்டி ஆளுங்க. ஐயோ, வாடகைக்கு கொண்டு வந்து என்ன ஒரு நாள் ரெண்டு நாளா குழந்தைய வளர்க்க போறோம்? காலத்துக்கு குழந்தை நம்ம கூட இருக்குமே. என்னடா இது அநியாயமா இருக்குது, அடப்பாவிங்களா. அததான் சொல்றேன், இவனுங்க இவங்களுக்கெல்லாம் நம்ம நம்ப வைக்கணும்னோ, இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்லணும்னோ, இவங்களுக்கெல்லாம் நம்ம நிரூபிக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம கூட சொல்றா. பேபி வந்தவுடன் பார்த்து தான் அதை தான் கதை. ம் என்னைக்கு அவங்கெல்லாம் வந்து நீ நம்புவாங்க. அதுக்குன்னு காலத்துக்கும் நம்புங்க நம்புங்க நம்ம என்ன இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா? அதை பத்தியெல்லாம் நம்ம நெகட்டிவிட்டியே நமக்கு தேவையில்லை. வாழ்க்கை நம்ம அப்ப ஜீவா அம்மா கிட்ட க கடி கடி வாங்குறது ஆக்கவே ஒரு பையனை சேர்த்து பொறக்கணும், ட்வின்ஸ்டா இருக்கணும். இல்ல இல்ல ட்வின்ஸா இருந்தா சொல்லியிருப்பாங்கல்ல. இல்ல நான் எதிர்பார்த்தேன் ரூமோ அப்படின்ட்டு வந்துருமோ இருக்குமோ அப்படின்ட்டு. பிங்கி செல்லக்குட்டி பொங்கல் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா என் வாழ்க்கையை நான் பார்க்க முடியாது இல்லையா? நான் இன்னும் நிறைய கமிட்மெண்ட், இதுக்கப்புறம் தான் எனக்கு கமிட்மெண்ட்டே, இதுக்கப்புறம் தான் எனக்கு கமிட்மெண்ட்ஸே ஸ்டார்ட் ஆக போகுது. எங் எங்கள் அம்மா தான் சொல்கிறாங்க ஒவ்வொரு நாளும், இப்படின்றதுக்குள்ளே பத்து மாதம் முடிஞ்சிரும். ஆனால் அதுக்கப்புறம் தான் உனக்கு எல்லாமே இருக்குது. நீ நைட்டும் பகலும் குழந்த உன் உன்னோட சூட்லேயே இருக்கும். நீ கீழே கூட வச்சுட்டு போய் வேலை பார்க்க முடியாது.
எல்லாத்துக்கும் நீ வந்து குழந்தை கூடவே இருக்கணும். அதனால உன்னோட மனச நீ ஒருநிலைப்படுத்தி நீ அதுக்கு தயாராகுன்ட்டாங்க. ஆமா ஹாப்பி திரும்ப வந்து லவ் you Swalis. அந்த ஷார்ட்ஸ்ல ஒருத்தர் இன்னைக்கு டான்ஸ் ஆடி போட்டிருக்காரு. உங்களுடைய போட்டோ சூப்பரா இருந்துச்சு. திருச்சி எங்க தளபதி வயித்துல துணி மூட்டை கட்டியிருக்கியான்னு கேட்டேன். இப்ப பாருடி எங்க தளபதியுடைய post. Thank you so much Chitra தீபாம்மா. அந்த போஸ்ட் எல்லாம் நான் நீங்க எல்லாம் பார்த்து என்ன ஆசீர்வாதம் பண்ணணுன்றதுக்காக நான் வந்து போட்டேன். எதிராளிகள் பார்த்து அதை என்ன கமெண்ட் பண்ணாலும் சரி, எதிராளிகள் பார்த்து அதை என்ன வந்து நக்கல் பண்ணாலும் சரி, அதை பற்றி எனக்கு I don't care. நான் என்னோட ஒவ்வொரு மொமெண்ட்டையும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனந்த கண்ணீர்ல காலைல இருந்து அழுதுகிட்டு இருக்கேன். எங்க அம்மா அழ, நான் அழ, என் வீட்டுக்காரர் அழன்னு வீட்டில் ஒரே சந்தோஷ கண்ணீரா இருக்கு, ஆனந்த கண்ணீரா இருக்கு. அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. எங்க அம்மா பூரிச்சு போன தருணம் இன்னைக்கு. எங்க அம்மா நான் பூரிச்சு போனதை பார்த்து அவங்களும் பூரிச்சு போயிட்டாங்க. அப்புறம் யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க எனக்கு, அது மட்டும் கொஞ்சம் லைவ்ல சொல்லிடுங்கன்னு, அது மட்டும் சொல்லிடுறேன்.
எதனா வாங்கி கொடுக்கணும். இப்போ இப்போ நாங்கள் வெளியே போகிறோம், செக்கப் போக வேண்டியது இருக்குது. போயிட்டு வரும்போது அவங்க என்ன
எனக்கு நல்ல கருமுட்டை வளர்ச்சி இருந்துச்சு. கருமுட்டை நல்லா க்ரோ ஆச்சு. கரெக்டான ஸ்டேஜில் அந்த கருமுட்டை வந்து வெடிச்சுது. அவருடைய கவுண்டிங்கும் கரெக்டாக இருந்தது. அவரோடது அவரோடது எங்கள் வீட்டுக்காரோட பேர் என் பேர் அப்படின்னு சொல்லி நாங்கள் சயின்டிஃபிக் மூலயமா உள்ளே போய் செயற்கை கருத்தரிப்பு முறையை வந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். சரியா? எங்கள் வீட்டுக்காரோட பேர் என் பேர் அப்படின்னு சொல்லி நாங்கள் சயின்டிஃபிக் மூலயமா உள்ளே போய் செயற்கை கருத்தரிப்பு முறையை வந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். போதுமா? நான் கர்ப்பமாக இல்லை. இப்போ என்ன நிரூபிக்கணும்னு நீ நினைக்கிற? நான் கர்ப்பமாக இல்லை, எனக்கு குழந்தை நிற்கல, நான் மலடியா? சரி ஆமாம் நான் மலடி, நான் கர்ப்பிணியே கிடையாது. மக்களே நான் உண்மையாக சொல்கிறேன், நான் கர்ப்பிணி கிடையாது, நான் கர்ப்பமாக இல்லை. எனக்கு மூணாம் மாதத்துலேயே கரு வந்து இதுவாயிருச்சு. சரிங்களா? எனக்கு கர்ப்பமாக இல்லை, யாரும் நான் கர்ப்பம்லாம் நினச்சிக்காதீங்க, குழந்தெல்லாம் இல்லை. சரி மக்கள்கிட்ட இப்போ உண்மையை சொல்லிட்டேன். இப்போ நீ என்ன புடுங்க போகிற சொல்லு? நான் கர்ப்பமாகவே இல்லை. ஆ அப்புறம் அவ்வளோதான், வேற என்ன சொல்ல சொல்கிறீங்க? அவ்வளோதான், குழந்தை இல்லை. இப்போ என்ன இப்போ நான் கர்ப்பிணி இல்லை. ஆ போதுமா? நான் வேணா செத்துடலாமா? இன்னும் எனக்கு மெனோபாஸ் முடிகிற வரைக்கும் குழந்தை இல்லை. இப்போ என்ன இப்போ கர்ப்பிணி இல்லை. ஆ போதுமா? நான் வேணா செத்துடலாமா? இன்னுமா இன்னும் எனக்கு வயசு இருக்கு, முப்பத்தி அஞ்சு தான் ஆகுது. இன்னும் எனக்கு மெனோபாஸ் முடிகிற வரைக்கும் வயசு இருக்கு. ஐம்பது வயசுல கூட நான் பெற்றுக்குவேன். இதோ இப்போ ஒரு ஒருத்தவங்க பார்த்தேன், நாற்பத்தொம்போது வயசுல பெற்றுக்கினாங்க குழந்தை. ம் ஐ அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவ்வளோதான் விடுங்க. அறுபது வயதுல குழ குழந்தை பெற்றுக்கலாம் போங்கடா நொன்னைங்களா? ஆ அதை தான் சொல்கிறேன். எனக்கு குழந்தை இல்லை, நான் கர்ப்பிணி இல்லை. அப்புறம் நான் கர்ப்பமாக இருக்கேன், கன்சீவாக இருக்கேன், நான் என்கிட்ட லட்சக்கணக்கில் பணம் வாங்கினா நிரூபி.
எடுத்துன்னு வந்து போடு, வெளிய போடுன்னு தான் சொல்றேன். எத்தன எத்தன லட்சம் வாங்குன, எத்தன கோடி வாங்குன? யாராவது எடுத்துன்னு வந்து உன்கிட்ட குடுத்தாங்கன்னா, ம மொத எடுத்து தயவு செய்து கம்யூனிட்டில போடு. இந்த பொண்ணு எல்லாம் குடுப்பான்னு தான் சிஸ்டர் சொல்றேன். வந்து கடவுள் குடுப்பாரு. நியாயமா நமக்கெல்லாம் குழந்தை இல்ல. நம்மலாம் வந்து கொஞ்சம் இந்த குழந்தைங்க விஷயத்துல அடக்கி இருக்கணும். அடக்கமா இருக்கணும். அப்பதான் நமக்கு அந்த செல்வம் வந்து கடவுள் குடுப்பாரு. நமக்கெல்லாம் குழந்தைகள பற்றியோ, குழந்தை பிறப்பு பற்றியோ அதெல்லாம் அவ்வளவா பேசக்கூடாது. அதுக்கு ஏற்கனவே நம்ம என்ன பாவம் செஞ்சோம்? குழந்தை இல்ல. நீ திரும்ப திரும்ப குழந்தைகள பத்தியே நீயும் இன்டைரக்ட்டா பேசிட்டு இருந்தேன்னு வையேன், அது உனக்கே தெரியும் இல்லையா? நீயும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க இல்லையா? உனக்கு ஒரு நல்லது தான் சொல்றேன். நான் கெட்டதெல்லாம் சொல்லல. ஆ ஒரு எதிரியா இருந்தாலும் ரெட் அண்ணா மெடல் மென்டலா இருந்தவர் மென்டல் ஆக்கிட்டு போட்டாரு. ம். ஓகே. மெடல் சாரி சிஸ், அப்போ நீங்க இப்போ பிரெக்னன்ட்டா இல்லன்னு சொல்ல வரீங்களா? ஆமா. இல்ல. ஆமா. இல்ல. நான் இல்ல. இப்ப மக்கள் கிட்ட நான் சொல்லிட்டேன். நான் பிரெக்னன்ட்டா இல்ல. இப்ப என்ன பண்ண போற நீ? அத வச்சு எதனா பண்ண போறியா? அதுதான் நான் கேட்கிறேன் ஷகினாம்மா. நான் பிரெக்னன்ட்டா இல்ல. இவங்க என்ன பண்ண போறாங்க? இல்ல கர்ப்பம் இல்லன்னு சொன்னா இப்ப என்ன இவங்க என்ன பண்ண போறாங்க? இல்ல கர்ப்பம் இருந்தேன்னு சொன்னா இப்ப இவங்கலாம் என்ன பண்ண போறாங்க? நான் இருந்தேன்னு சொன்னா என்ன வாழ்த்துவாங்க. நான் இல்லன்னு சொன்னா உங்களுக்கு கவலைப்படாதீங்க அலிஸ்மா, குழந்தை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன பண்ணலான்னு இருக்கிற? பே லூசு. இப்ப என்ன பண்ணலான்னு இருக்கிற? பே லூ போது பணம் சூப்பர் சாட் போட்டாங்க. That's why. ஓ! அப்படிங்களா? நலங்கு வைக்கும் நலங்கு வைக்கும்போது சூப்பர் சாட்டு வந்துதா? எனக்கு தெரிஞ்சு அப்போ ஒரு செவன் ஹண்ட்ரட் வந்திருக்கும்னு நெனைக்கிறேன். இல்லன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் தௌசண்ட் ஏன்னா ஜிபேல வேற போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் குடுத்தாங்க. சாரி அப்படின்னு சொல்றீங்களா? தௌசண்ட் ஹண்ட்ரட்ஸ் குடுத்தாங்களா? நான் கேட்டா இன்னும் எவ்வளோ வேணாலும் குடுப்பாங்கங்க. நான் கேட்கறது இல்ல ஆனா. பாபு எனக்கு வளையல்லாம் போட்டு விட்டாரு. என்ன ஆசீர்வாதம் பண்ணாரு.
ம்.
அதெல்லாம் நான் அப்லோட் பண்றேன். ம். How do you feel எனக்கு வளையல் போடும்பொழுது?
நல்லா சந்தோஷமா இருந்தது.
<laughs> எப்படி சந்தோஷமா இருந்த? அ நான் இங்க பேசி நீ யார பாத்துன்னுருக்குற?
சரி.
இங்க வா, இங்க வா.
அதான் பார்க்கணும்.
ஆட்டோ ஓட்டுதா அது? ம். சரி சொல்லு.
ம். ஹாப்பி மூமெண்ட், அதனால ஜாலியா இருந்தோம் இன்னைக்கு.
ம்.
வளையல்லாம் போட்டு விட்டு, சந்தனம்லாம் வச்சு, அலங்கரிச்சு ஊத்துனாங்க.
ம். அப்புறம் பூவெல்லாம் போடு.
பூவெல்லாம் போட்டாங்க.
ம்.
அதெல்லாம் பண்ணோம்.
எப்படி இருந்தது என்ன பாக்கறதுக்கு இப்போ?
நல்லா இருந்தது.
ம்.
ஜாலியா இருந்தது.
ம்.
குட் நியூஸு.
ம்.
அதனால தான் ஜாலியா இருக்கும்.
<laughs> நீ என்ன ரொபாட்டிக்கா?
அவ்ளதான்.
<laughs> ஆ.